வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாம் பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் விபச்சாரம் நடந்துக்கிட்டே இருக்குது. பம்பாயில் நடக்குது, டெல்லியில் நடக்குது, தாய்லாந்து நடக்குது, அமெரிக்கா நடக்குது, இத்தாலி நடக்குது. எந்த நாடுமே விபச்சார தொழில் இல்லாத நாடுகள் கிடையாது. அது அரசாங்கம் ஓப்பனாக லைசன்ஸ் கொடுத்து நடத்துகிறாங்க. அதுக்கு உண்டான சுகாதாரம், அதுக்கு உண்டான மெடிக்கல் எல்லாமே வச்சுட்டே நடத்துகிறாங்க. நோய் நொடிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கற்பழிப்பு அங்கெல்லாம் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைஞ்சிருக்கு. அதே அடிப்படையில் தான் இங்கேயும் பம்பாயில் இருக்கிறது மாதிரி, கல்கத்தாவில் இருக்கிறது மாதிரி, டெல்லியில் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் விபச்சாரம் பண்ணுறதுக்கு இங்கே அனுமதி கிடையாது. அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் மறைஞ்சு கிரைஞ்சு ஹோட்டலு இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவுட்ரு, வயக்காடு இப்படி பல இடத்துல நடத்திக்கிட்டு இருக்காங்க. அழகு நிலையத்திலையும் அழகு நிலையம்னு போட்டு அதுக்குள்ளே நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மதுரையில் நடந்திருக்கு, மதுரையில் நடந்துக்கிட்டு இருக்கு, சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. விபச்சார தொழில் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, படு பயங்கரமாக வேகத்திலே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குன்னு விபச்சார தொழிலாளர் இருக்காங்க. குடும்ப பெண்கள்லாம் கூட போயிட்டு வரதா கூட இன்னைக்கு பேப்பரில் போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு பேப்பரில் ஒரு செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்பா அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் வாங்கி அதாவது மஜா சென்டர், அதுக்கு பேர் மஜா சென்டர் வச்சுக்கிறது, கோர்ட்டே அனுமதி கொடுத்துருக்கு. வெளிச்சத்தில் தான் நடத்தணும், வீட்டுக்குள்ளே நடத்தக்கூடாது, அது ஒரு தொழில் தான், மஜா சென்டர் வந்து ஒரு அசதியை போக்கக்கூடிய ஒரு சென்டர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அனுமதியை கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு 6-7 இருக்கக்கூடிய ஸ்பா சென்டரை புற்றீஸ்வரம் போல ஒரு 100, 50ன்னு 200ன்னு சொல்லி மதுரை போன்ற நகரங்கள்லாம் நிறையா இருக்குது. இதில் விபச்சார பெண்கள் வந்து வாடிக்கையாளர்கிட்ட வர்றாங்க, போகிறாங்க. அதனால் நேற்று ஒரு இடத்துல போய் ரைடு பண்ணி கேகே நகரில், மதுரையில் கேகே நகரில் ரைடு பண்ணி விபச்சார போலீஸ் தடுப்பு பிரிவுல மாட்டிக்கிட்டாங்க. பல பேர் தேடிக்கிட்டு வேற இருக்காங்கன்னு செய்தியே வந்திருக்கு. இது உண்மையிலேயே இது இப்போ போலீஸார் பிடிக்கிறது இன்னைக்குள்ள சட்டத்திட்டத்துப்படி அவங்க தேடுறாங்க, விரட்டுறாங்க, விபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு கண்டு அதை பிடிக்கிறாங்க. நான் சொல்ல வர்றது, எத்தனையோ கேஸு, எத்தனையோ இளைஞர்கள் வந்து போஸ்கோ சட்டத்தில் போய் உள்ள கடந்துக்கிட்டே இருக்காங்க. தினம் ஒரு மாவட்டத்துக்கு 4, 5 போடுறாங்க. முதியவர் அதே போல் போஸ்கோ முதிய சின்ன பிள்ளையை கற்பழிக்கிறேன், குடும்ப பெண்களை கற்பழிக்கிறேன், அவனும் உள்ளே கிடைக்கேன். ஒரு மாவட்டத்துக்கு எடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 6-7 கேஸு போஸ்கோ சட்டம் வந்த மணியமாக இருக்குது. இன்னும் ஜெயிலெலாம் தாங்காது, இப்படி போய்கிட்டு இருந்தால் ஜெயிலெலாம் தாங்காது, அந்த அளவுக்கு நிறைஞ்சு வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு உபச்சார விடுதி வச்சிருந்தீங்கன்னா, முறைப்படி அனுமதி கொடுத்து உபச்சார விடுதி நடத்தீங்கன்னா இந்த போஸ்கோ சட்டம்லாம் நிப்பாட்டும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் குறையும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பெண்கள் விஷயத்துக்காக வாழ்க்கையை இழந்து 20 வருஷம் கம்பி எண்ணக்கூடிய விஷயம் தேவையற்ற விஷயம். அது ஒரு சாதாரண விஷயம். ஆணும் பெண்ணும் நோக்குறது ஒரு சாதாரண விஷயம். அப்போ அவனுக்கு அதை அந்த ஆசையை தீர்க்கிறதுக்கு வேற வழி கிடையாது. வேற வழி இது எதுக்குடா இது போய் புருஷங்கார வருவேன், அண்ணன் தம்பி வருவேன், அடிப்பேன் மிதிப்பேன், அதுவும் லேட்டாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் போடுவேன், நம்ம 20 வருஷம் கம்பி எண்ணணும், இது எதுக்குடா நமக்கு, இந்த இருக்கு ஒரு 1000 2000 கொடுத்துருந்தா உபச்சார விடுதிக்கு போயிட்டு வந்துடலாம்னு ஒரு அதில் தாக உள்ளவங்க, அதில் வந்து விருப்பம் உள்ளவங்க போயிடுவாங்க. அப்போ இங்கே உபச்சாரமும் குறைஞ்சிரும், இந்த சின்ன குழந்தைகளையும் காப்பாற்றலாம், குடும்ப பெண்களுக்கும் ஒரு அவமானம் வராமல் நம்ம காப்பாற்றலாம். அப்போ அவனுடைய வாழ்க்கையும் 20 வருஷம் 15 வருஷம் கம்பி எண்ணக்கூடிய வாய்ப்பும் தேவையில்லை. ஏன்னா ஒரு பெண்களை கையை பிடிச்சி 20 வருஷம் ஒரு உள்ள எடுக்கிறேன்னா ரொம்ப கொடூரமான விஷயம், பாவம். இது வந்து சாதாரண விஷயம் தான், இது ஒன்றும் பெரிய எந்த குற்றமெல்லாம் கிடையாது. ஆண்களை பெண்கள் போகிறது, பெண்கள் ஆண்கள் போகிறது, ஒரு சர்வசாதாரணமான விஷயம் என்னைய பொறுத்தளவில். இதுக்கு போய்கிட்டு அவன் காலம் முழுக்க சிறை தண்டனை அனுபவிக்கிறது கொடுமையிலும் கொடுமை. அதுக்காகத்தான் நான் என்ன சொன்னால், நீங்கள் முறைப்படியான சட்ட ரீதியான ஒரு விபச்சாரத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அதை பேப்பரில் போட்டிருக்காங்க. விபச்சார தடுப்பு போலீசார் பிடிச்சி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, அதை தடுத்து நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை தடுத்து நிப்பாட்டவே முடியாது. நீங்கள் இந்த இதுலன்னா வேற ஒரு பேரை வச்சு நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அழகு நிலையத்தை போவா, அப்புறம் பலசர கடை நடத்துவேன், என்ன பண்ணுவேன்? நான் கேட்குறேன். முடி வெட்டுற கடைக்குள்ள வச்சு விபச்சாரம் நடத்துறேன், என்ன பண்ணுவேன்? காருக்குள்ள வச்சு விபச்சாரம் நடத்துறேன். மெட்ராஸ்ல அந்த அவுட்டில் கார் தான், ஒரு பெரிய பெரிய காரை வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. யாரோ டீ சாப்பிட்ற மாதிரி யாரோ வருவாங்க, உள்ள ஆணு மண்ணு படுத்து கிடப்பாங்க. ஒரு மணிக்கு இவ்வளவுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க காசை. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் பாருக்கு. இதை நீங்க ஒழிக்கவே முடியாது. நான் சொல்லி ஒழிச்சு நடந்துகிட்டு இருக்கதை நீங்க சட்டமாக்குறதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? நான் கேட்குறேன். இதுல ஒண்ணும் முடியல, உங்களை திருத்த முடியுமா? இதை தடுத்து நிப்பாட்ட முடியுமா? இதை நிப்பாட்டவே முடியாதுயா. அதாவது 10வது படிச்சாத்தேன், 10வது பாஸ் பண்ணாத்தேன் டிரைவிங் லைசன்ஸ்னு ஒரு சட்டம் போட்டேன் மத்திய சர்க்கார், இப்போத்தான் போட்டேன் சமீபத்தில். உடனே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரே தாலுகாவில் மட்டும் 15,000 டிரைவர் இருக்கானா பாருங்க. அவனுக்கு வயசு பூரா 50, 55, 60 அப்படி இருக்கானா. ஒரே தாலுகாவில் 15,000 டிரைவரா, அவனுக்கு வேற தொழிலே தெரியாதான். இந்த 15,000 பேரும் எழுத படிக்க தெரியாதவங்களாம். இதுல உள்ள ரகசியம் இது. 10வது படிச்சாத்தேன் ஹெவி லைசன்ஸ் கொடுக்கணும், ஹெவி லாரி ஓட்டணும், 10 சக்கர வண்டி ஓட்டணும், 8 சக்கர வண்டி ஓட்டணும் உத்தரவு விட்டாங்க. உடனே அவங்க ஊரா கேணி இறங்கி போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. என்னப்பான்னு கேட்கும் பொழுது, நாங்கள் இந்த மாதிரி எழுத படிக்க எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டிரைவிங் மட்டும்தான் தெரியும். 20,000 பேர் நாங்கள் இருக்கோம் எங்கள் பகுதியில். எங்களுக்கு இருந்து அப்போ நாங்கள் அடையாளம் தெரியும், குறியீடெல்லாம் போட்டிருப்பாங்க, போக்குவரத்து விதி குறியீடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். டிரைவிங் தெரியும், எழுத படிக்க தெரியாது. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் திறமா வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ கவர்மெண்ட் கூப்பிட்டு இனிமேல் டிரைவிங் லைசன்ஸுக்கு எழுத படிக்க தேவையில்லை அப்படின்னு அப்புறம் தான் கொண்டு வந்தேன் இந்த சட்டத்தை. இது எப்படி அப்புறம் எப்படி மாத்துறீங்க? இப்போ நடைமுறையில் இருக்கிறது நீங்க ஏற்றுக்கிட்டு தானே போனோம். ஒரு நடைமுறையில ஒரு நாயை இருக்கு, அதை ஏற்றுக்கிட்டு இல்லை இல்லை சட்டப்படி தான் இந்த நாயை வரணும்னு ஏற்றுக்கிற கூடாது. நடைமுறையில ஒரு நாயை இருக்கு, அதை நீ ஏற்றுக்கிட்டே ஆகணும். அது மாதிரி விபச்சார விடுதிகள் கவர்மெண்ட் கண்டிப்பா பரிசீலிக்கணும், கண்டிப்பா பரிசீலிக்கணும். நீங்க பரிசீலிக்க நாங்கள் அந்த வால் போலீஸ்ல அடிச்சு ஓட்ட தான் போறோம், நாங்கள் போராட்டத்தான் போறோம். அது வேணும்னு எப்படி தனி தொகுதியை பூரா பொது தொகுதியை மாத்துங்கன்னு எப்படி போராட்டம் போறோமோ அது மாதிரி தமிழ்நாட்டில், சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில, திருச்சியில எல்லா இடத்துலயும் விபச்சார விடுதிகள் தொடங்கணும். அப்படி கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடு, அது நடந்துக்கிறான். நீ ஏன் நடத்த நான் சொல்லல, பிராந்தி கடை மாதிரி நீ ஏன் நடத்த எடுத்து ஒவ்வொரு பாட்டில் வித்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லல. தனியாருக்கு லைசன்ஸ் கொடு, பாதுகாப்பான விபச்சாரமா நடக்கும், கற்பழிப்பு குறையும். இந்த மாதிரி 5000 10,000 கொடுத்து, அதாவது 500 ரூபாய்க்கு ஒரு வேலை முடிகிறத ரகசியமா இருந்தா 5000 ரூபாய் தேவைப்படும். 5000 ரூபாய் வேண்டிய இருக்கும் இருக்காது. அப்புறம் ஒருத்தியை பிடிச்சி கையை பிடிச்சிருப்பேன், போற வரவளை பிடிச்சி சின்ன பிள்ளைய பண்ணுவேன். இது தேவையாது. 500 ரூபாயில இந்த இருக்கு மதுரை போய் இறங்கிட்டோம்னா 500 ரூபாய் கொடுத்து எதாவது படுத்து வந்துச்சு வரலாம போய்வேன் எல்லாருமே. அதுதான் நான் சொல்றேன், சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுக்க போறேன். நாட்டை குற்றங்களை குறைஞ்சியா, மக்களுக்கு எது தேவையோ அது எல்லா வகையிலுமே தேவைதான். அதை பார்த்து பரிசீலிங்க. என்னுடைய கோரிக்கை அரசுக்கு மிக முக்கியமானதா இருக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன்.